வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 12 நாள் 25 வியாழக்கிழமை அக்டோபர் 09 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
ஒரு கிராமத்தை குடும்பமாக்கிய வாராந்திர சந்திப்பு. வாரந்தோறும் சந்திப்பதை ஒரு கூட்டு தவமாக கடைபிடித்து வரும் தேனி மாவட்டம் எரசக்கநாயக்கனூர் கிராம வளர்ச்சிக் குழு கிராமத்தில் பல முன்னேற்றங்களை கண்டு வருகிறது. நேற்று நடந்த அந்த சம்பவம் நல்லோர் வட்டம் லட்சிய சமுதாயத்தின் ஒரு சாம்பிள். ஆம், தங்களது கிராமத்தை சேர்ந்த பிகாம் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவி மோகனா கல்லூரி கட்டணம் கட்ட இயலாத நிலை கண்டு கிராம குழுவினர் இணைந்து பகிர்ந்து கல்லூரிக்கு சென்று மோகனா பெயரில் கட்டணத்தை செலுத்தி ரசீது பெற்று அதை அவரது வீட்டிற்கே வந்து கொடுத்தபோது மோகனாவும் அவரது குடும்பத்தாரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இந்த செயல் கிராம வளர்ச்சி குழுவிற்கும் புதிய நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் கொடுத்திருக்கிறது என்று கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர் பழனிசாமி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நல்லூர் வட்டத்தில் பற்றிக்கொள்ளும் கற்பூரங்கள். அக்டோபர் 8 அன்று காஞ்சிபுரம் வேதாச்சலம் நகர் பூங்காவில் நடைபெற்ற வாராந்திர சந்திப்பில் ஸ்வீடன் நாட்டில் ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் திரு கௌதம், அவரது மனைவி திருமதி சௌமியா இருவரும் கலந்து கொண்டனர். அச்சந்திப்பில் கண்தானம் செய்ய தான் தயார் என்றும் அவர்களது குடும்பத்திலும் அது பற்றி கலந்துரையாடப்பட்டதாகவும் பேச்சு இடம்பெற்றது. இதை கேட்டவுடனே திரு கௌதம், சௌமியா இருவரும், இதுவரை நாங்கள் இது பற்றி சிந்தித்ததே இல்லை, இது மிகவும் முக்கியமான விஷயம், நாங்கள் இருவரும் கண்தானம் செய்வோம் என்று இன்று உங்கள் முன் உறுதி ஏற்கிறோம், இதற்கான படிவத்தை உடனே பூர்த்தி செய்து தருவதாக கூறிய அந்த ஆர்வம் மிகவும் பாராட்டத்தக்கது என்றும் அவர்கள் இருவரும் லட்சிய ஆசிரியை உஷா அவர்களின் மகள் மருமகன் என்று காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகர் தெரிவித்தார். மாணவர்களை நெறிப்படுத்தி வரும் அறிவின் அருவி கொமாரபாளையத்தில். நாமக்கல் மாவட்டம் 85 ஆர் கொமாரபாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியில் அக்டோபர் 7, 2025 அன்று என் கிராமத்தில் என் பொறுப்பு என்ற தலைப்பில் அறிவின் அருவி நடைபெற்றது. அப்போது மாணவர்கள் பேசிய கருத்துக்களில் சில: கடைகளுக்கு துணிப்பை எடுத்துச் செல்ல வேண்டும். குப்பையில்லா கிராமமாக இருக்க வேண்டுமாயின் நெகிழிப்பை தவிர்க்க வேண்டும். பெற்றோர்களுடன் வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். சேர்ந்து படித்தல் வேண்டும். சிறு வயதிலிருந்து குறிக்கோளை நோக்கி பயணிக்க வேண்டும். இவ்வாறாக கிராம வளர்ச்சியில் நாட்டின் வளர்ச்சி இருப்பதாக அறிவின் அருவியில் மாணவர்கள் பேசினார்கள் என்று நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
100 துறைகளுக்கும் வலுவான மாநில குழு. லட்சிய பேராசிரியர்கள் துறைக்கான 10 நபர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அத்துறையின் மாநில பொறுப்பாளர் முனைவர் இளங்கோ தெரிவித்தார். அதேபோன்று நாமக்கல் மாவட்டத்தில் 10 களங்களுக்கும் பொறுப்பாளர்களை இணைத்து மாவட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி தெரிவித்தார். கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனை 45,861 உடல் தான உறுப்பினர்களை பதிவு செய்து உலக சாதனை. கோயம்புத்தூரில் உள்ள ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பிப்ரவரி 2025 முதல் ஏப்ரல் 2025 வரை 90 நாட்களுக்குள் மக்களிடையே தெருக்குள் மக்கள் கூடும் இடங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி 3 லட்சம் மக்களை சந்தித்து 45,861 உடல் உறுப்பு தானம் செய்பவர்களை கண்டறிந்து பதிவு செய்துள்ளது உலக சாதனையாக கருதப்படுகிறது. இவ்விழாவில் பங்கேற்ற மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் வரும் காலங்களில் உடல் உறுப்புகள் தானம் செய்பவர்களின் பெயர்கள் மருத்துவமனை சுவர்களில் பொறிக்கப்படும் என கூறியுள்ளதாக நல்லோர் வட்டம் கண் உடல் தானத்துறை மாநில பொறுப்பாளர் ஜெயலட்சுமி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசாரே.
நல்லோர் வட்டத்தை கற்பூரமாய் பற்றி கொண்ட நாமக்கல் குடும்பம். நல்லோர் வட்டம் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி தமது அனுபவத்தை கூறுகிறார்.
எனக்கு தொலைபேசியில் ஒரு அனுபவம் கிடைச்சது. அதை தான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நம்ம சேந்தமங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் ரித்திகா அப்படிங்கிற ஒரு மாணவி வந்து நம்ம கலாம் ஆண்டு 6ஆம் ஆண்டு நிகழ்ச்சியை பற்றி கேள்விப்பட்டு எனக்கும் அதில் வந்து போய் பங்கு பெறணும்னு ஆசைங்கம்மா, அதனால நான் வந்து நாட்டுப்பற்றுங்கிற ஒரு துறையை வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு நானும் வர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம மாணவர்களை பொறுப்பாளர் திருமதி காந்திமதி அம்மா வீட்டுக்கு அவங்க தாயாரோட போயிருக்காங்க. அப்போ என்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்க. அப்போ நான் அவங்க தாயார்கிட்ட, பரவாயில்ல, இந்த சின்ன வயசுலேயே உங்கள் பொண்ணு வந்து இவ்வளோ பொறுப்பு எடுத்துக்கிட்டு செயல்படுறா, ரொம்ப பாராட்டணும், உங்களை தான் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் வாழ்த்து தெரிவிச்சுட்டு நம்ம நல்லோர் வட்ட செயல்பாடுகள் கொடுத்து அவங்ககிட்ட ஒரு 5 நிமிடம் உரையாடினேன். அவங்களுக்கு வந்து நம்ம செயல்பாடுகள் ரொம்ப பிடித்து போனனால என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்பவே நல்ல செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, நானும் நல்லோர் வட்டத்தில் ஒரு துறையை வந்து பொறுப்பு எடுத்துக்கிறேம்மா, நான் எடுத்துக்கிறது இல்லாமல் என்னோட இன்னொரு குழந்தை இருக்கா, அவளும் எங்கள் வீட்டுக்காரரு எல்லாருமே எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட நால்வருமே நம்ம நல்லோர் வட்டத்தில் பொறுப்பு எடுத்துக்கிட்டு மதுரைக்கு வர தயாராகிட்டாங்க.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.